அனைவருக்கும் மார்கழி மாதத்துடைய அழகான வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த தைப்பூச விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும் இது ஒரு கொண்டாட்டமான நாளும் கூட. இன்னைக்கு திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாடல்கள் 21 நம்ம பார்க்கலாம். முதல்ல திருப்பாவை பாடல் 21. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளானது, பிராட்டி துயில் கலைந்து எழுந்து வந்திருந்த ஆயர் சிறுமிகளுடன் இணைந்து கண்ணபிரானை துயிலெழுப்பும் பாடல்.
நப்பின்னை
பால் கறப்பதற்காக வைத்துள்ள பாத்திரங்கள் நிரம்பி அந்த பாத்திரங்களிலிருந்து பால் பொங்கி வழியுமாறு பால் கறப்பவர்கள் சிறுவர்களாயினும் பெரியவர்களாயினும் தங்களது தன்மையில் மாற்றம் ஏதுமின்றி வாரிக் கொடுக்கும் வள்ளல்கள் போன்று பால் சுரக்கும் பெருமை மிகுந்த பசுக்களை உடைய நந்தகோபனின் மகனே, நீ உறக்கம் தெளிந்து எழுவாயாக. வேதங்களால் புகழப்படுபவனே, வேதங்களும் அளக்க முடியாத பெருமை வாய்ந்தவனே, கண்டு மகிழும் வண்ண உலகில் தோன்றியவனே, ஒளி மிகுந்து பிரகாசிப்பவனே, நீ துயில் எழுவாயாக அப்படின்னு இந்த பாடல் அமைஞ்சிருக்கும்.
உலகத்தவர்
அதாவது உன்னிடம் போரிட்டு உனது வலிமைக்கு முன்பு நிற்க முடியாமல் தோற்றவரெல்லாம் உனது அடியாராக மாறி உன் அடிபணிந்து வந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு உனது அடிகளை பற்றி பணிந்து நிற்பதை தவிர வேறு வழியில்லாத நிலை. அதே போல ஆயர்குலத்தை சேர்ந்த பெண்களாகிய நாங்களும் உனது குணநலன்களை போற்றி பாட வந்து உன் மாளிகை முன்பு காத்திருக்கிறோம். துயிலெழுந்து வந்து எங்களை காத்தருள்வாயாக அப்படின்னு இந்த பாடல் அமைஞ்சிருக்கும்.
அடுத்தது
திருவெம்பாவை. மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையின் 20 பாடல்கள் முடிஞ்சிருச்சு. தன்னை ஆட்கொண்ட திருப்பெருந்துறையில் உறையும் இறைவனுக்காக மாணிக்கவாசகர் பாடி அருளிய 10 திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள்ல மார்கழி மாதத்துடைய இறுதி 10 நாட்கள் பாடணும். பொதுவா மார்கழி மாதத்துல 29 நாட்கள் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஆனா ஒரு நாட்கள் கூடுதலா நம்ம தை 1 அன்னைக்கும் இந்த பாடல், அதாவது மார்கழியோடு 30 நாட்களை சேர்த்து நம்ம திருப்பள்ளி எழுச்சி பாடுவோம். அந்த 10 பாடல்களும் இனி வரும் காலங்களில் நம்ம பார்க்கலாம். முதல்ல முதல் திருப்பள்ளி எழுச்சி பார்க்கலாம். போற்றியின் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்குழற்கு இணை துணை மலர்கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்வாயாக. உயிர்களுக்கெல்லாம், அதாவது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் முதல்வன் நீ.
எங்கள் வாழ்வுக்கும் முதல்வன் நீ. உன்னை மலர்களால் அர்ச்சித்து உன் திருமுகத்தில் காண்கின்ற அந்த அழகிய புன்முறுவலை பார்த்து மகிழ்ந்து வணங்குகிறோம். சேற்றில் பூத்த செந்தாமரை மலர்களை கொண்ட குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, நந்திக் கொடியை உடையவனே, என்னையும் ஆட்கொண்டவனே, என் வாழ்வின் முதல் பொருளே, பொழுது புலர்ந்து விட்டது. உனது பூ போன்ற திருவடிகளில் அவற்றுக்கு பொருத்தமான மலர்களை தூவி வழிபடும்போது உன்னுடைய திருமுகத்தில் எமக்கருள் புரியவென மலர்கின்ற அழகிய புன்முறுவலை கண்டு மகிழ்ந்து உன் அடிகளை தொழுகின்றோம். எம்பெருமானே, பள்ளி எழுந்தருள்வாயாக அப்படின்னு இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். எம்பெருமான் ஈசனை பள்ளி எழுந்தருளச் செய்ய இந்த பாடல் அமைஞ்சிருக்கிற விதம் ரொம்ப அருமையா இருக்கும். இனி வர 10 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சி நம்ம ரொம்ப அழகா இந்த காணொலியில பார்க்கலாம். இன்னைக்கு சஷ்டி விரதம் அப்படிங்கிறதால பொதுவாக மாதாந்திர சஷ்டி விரதத்தை கடைப்பிடிக்கிறோம். அந்த சஷ்டி விரதத்தின் போது நம்ம ஒரு வேளை உணவை தவிர்த்து இல்லை முழு நாளும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். குறிப்பாக பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவில் போயிட்டு அங்கே முருகனை அர்ச்சனை பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களால் முடியும் அப்படின்னா அபிஷேகத்திற்கு நம்ம தேவையான பொருட்களும் வாங்கி கொடுக்கலாம், அன்னதானம் செய்யலாம். நிறைய விசேஷம் இந்த சஷ்டி நாட்களில் செய்யலாம். இந்த 48 நாட்கள் விரதம் இருக்கிறவங்களுக்கு இந்த சஷ்டி திதி, கார்த்திகை நட்சத்திரம், விசாகம், அதே போல் இந்த பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், செவ்வாய்க்கிழமை, இதெல்லாம் ரொம்ப விசேஷமான நாட்கள். அந்த நாட்களில் ரொம்ப அழகாக முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. 48 நாட்கள் விரதத்தை நான் எப்படி கடைப்பிடிக்கிறேன் அப்படிங்கிறதையும், இன்னைக்கு அதாவது சஷ்டி அன்னைக்கு நம்ம வீட்டில் முருகப்பெருமானுக்கு நடந்த சிறப்பு அபிஷேகம், அதோட சிறப்பான அலங்காரம் பற்றியும் நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து நீங்கள் எப்படி விரதம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் அந்த வீடியோவில் ஒரு தெளிவான பதில் இருக்கும். அந்த வீடியோ வந்து நாளைக்கு கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நம்ம சேனலில் ரொம்ப அழகான கோலங்கள்லாம் பார்க்க முடியும்.